சார், இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியனோட நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரோட மீட்டிங் வந்து இப்போ சென்னையில் நடந்திருக்கு. இப்போ அந்த மீட்டிங்கில் வந்து உங்களை வந்து நேஷனல் கமிட்டி மெம்பராக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு எஸ் நேஷனல் கவுன்சில் மெம்பராக தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நினச்சேன். மேபி அதற்கு வாழ்த்துக்கள் சார். முதல்ல இந்த மீட்டிங் வந்து இப்போ சென்னையில் எதற்காக நடக்குது, இது எத்தனை வருடமாக நடந்துகிட்டு இருக்கு, இதோட முக்கியத்துவம் என்ன, இன்றைக்கி எதை பற்றி இங்கே பேசியிருக்கீங்க, நீங்கள் எதற்காக உள்ளே வந்திருக்கீங்க சார்?
அதாவது என்னென்னா, இந்த இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியன்றது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலே இருக்குது. தலைமையகம் வந்து டெல்லி, நம்மளோட நேஷ்னல் கேபிட்டல் தான். அதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனிவாச ரெட்டி, அவர் தான் தேசிய தலைவர். தேசிய செயலாளர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்வீந்தர் சிங் ஜம்மு, அவர் தான் தேசிய செயலாளர். இது வந்து தேசிய அளவில் இருக்குது. இப்போ மாநில அளவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் இருக்குது. நம்ம இங்கே வந்து டிஎஸ்ஆர் சுபாஷ் வந்து இந்த மாநில தலைவராக இருக்கார். ரமேஷ்குமார் டி அவர் வந்து மாநில செயலாளராக இருக்கார். அதே நேரத்தில் இவர்கள் வந்து தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய யூனியனான இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியனோட அஃபிலியேட்டடில் இந்த சங்கம் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதோடைய தேசிய துணை செயலாளராகவும் டிஎஸ்ஆர் சுபாஷ் இருக்கார். ஸோ இதோடைய நேஷ்னல் கமிட்டி மீட்டிங் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் முறை வந்து டெஹ்ரா டெஹ்ராடூனில் நடந்தது. இப்படி ஒரு மாநிலத்தில் ஒரு மாதிரி ஜம்முவில் நடந்தது, அதுக்கு முந்தின மாதிரி நடந்தது. ஸோ இப்போ இந்த முறை வந்து பாண்டிச்சேரியில் நடக்கிற நடக்க வேண்டியது கடைசி நேரத்தில் மாடலுக்கு உட்பட்டு சென்னையில் திரு சுபாஷ் அவர்களுடைய தலைமையிலையும் டி ரமேஷ்குமாருடைய முன்னிலையிலும் இந்த செயற்குழு கூட்டம் நடக்குது. இதில் தேசிய அளவில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினைந்து மாநிலங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா ஒரு நானூறு உறுப்பினருக்கு ஒரு தேசிய குழு உறுப்பினர் அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவருக்கு கோட்டா உண்டு. அந்த தேசிய நேஷ்னல் கவுன்சில் மெம்பராக ஆக முடியும். ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சுபாஷ் அவர்கள், அவருடைய தந்தையார் டிஎஸ்ஆர் அவர்கள்லாம் வந்து நம்ம குடும்ப நண்பர்கள். நம்ம நீண்ட காலமாக அவர்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த நிலையில் திடீர்னு வந்து இந்த கூட்டத்திற்கு ஒரு பேசுவதற்காக அழைத்திருந்தார்கள். அந்த நிலையில் அந்த தேசிய கவுன்சிலும் மாநிலத்தை சே தலைவரான திரு டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்களும் ரமேஷ் அவர்களும் மாநிலத்திலிருந்து நம்ம வந்து தேசிய கவுன்சில் உறுப்பினராக தேர்வு செய்வதற்காக நேஷ்னல் ஐ ஐஜேயுவில் இது பண்ணியிருந்தாங்க. அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு இன்று வந்து அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான முழு அறிவிப்பு டெல்லியில் விரைவில் அறிவிக்கப்படும். ஸோ இதுதான் இந்த கூட்டத்தில் நமக்கு அந்த கௌரவத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் திரு சுபாஷ் டி ரமேஷ்குமார் மற்றும் நம்ம சீனிவாசன் ரெட்டி நேஷ்னல் பிரசிடெண்ட்டு மற்றும் வந்து உள்ள இங்கே உள்ள எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் இருக்கக்கூடிய தேசிய அளவிலான தலைவர்களுக்கும் என்னுடைய ஒரு பத்திரிகையாளராக முப்பத்தைந்து வருடங்கள் நான் பணியில் இருக்கோம். அதற்கு அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்தேன்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.
Rameshkumar, senior reporter, Tamil Nadu union of ஜேர்னலிஸ்டோட மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியனுடைய நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர். இப்போ இந்த ஆண்டு தமிழகத்தில் என்இசி கமிட்டி மீட்டிங் நடத்த அகில இந்திய சங்கம் கொடுத்தது. அதனுடைய அடிப்படையில் இப்போ ஒய்எம்சிஏ பில்டிங்கில் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் யூனியன் சார்பில் நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங் கடந்த ரெண்டு நாளாக நடந்துகிட்ருக்கு. இதில் பத்தொம்போது மாநில நிர்வாகிகள் வந்திருக்காங்க. மொத்தம் தொண்ணூத்தெட்டு பேர் கலந்துருக்காங்க. இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சீனியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதியும் இப்போ ஐஜேயூவில் இருக்கார். அவருக்கு இந்த ஆண்டு நேஷ்னல் கவுன்சில் மெம்பராக செலக்ட் பண்ணிருக்காங்கிறத பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ ஐஜேயுடைய கூட்டம் வந்து இப்போ சென்னையில் நடக்குது இல்லையா, என்ன முக்கியத்துவம், இன்றைக்கு இந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்கீங்க?
ஆக்சுவலி அவருடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் வந்து அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தோடு இணைக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் செயலாளராகவும் நம்முடைய ரமேஷ் அவர்கள் தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் இருக்காங்க. அது இல்லாத இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தேசிய குழு உறுப்பினர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஆல்டர்னேட்டிவ் ஸ்டேட்ஸ்க்கு அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க. மூன்று வருடங்களுக்கு முன்னாடி இதே சென்னையில் நாங்கள் வந்து அதோட ப்ளீனரி பண்ணோம். இந்தியா முழுவதும் நானூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங். இது ஆக்சுவலாக பாண்டிச்சேரியில் நடக்கிறதா இருந்தது. சில சூழலுக்காக பாண்டிச்சேரி பண்ண முடியாமல் போயிடுது. உடனே சென்னையில் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி நாங்கள் செஞ்சு பண்ணுறோம். இது முட்டை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுலேருந்து இருபது மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பேரர்ஸ் கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட எல்லாரும் அவங்க வந்திருக்காங்க. ஒன்றாந்தேதி இங்கே வந்தாங்க. தொடர்ச்சியாக இன்றைக்கி மூணாவது நாளாக போயிட்டுருக்கு. நாளைக்கு இது டோட்டலாக செஷன் முடிஞ்சு கிளம்புறாங்க. இது வந்து என்னென்னா, இன்றைக்கி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த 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 இடத்துல நம்மளுடைய தமிழ்நாடு சார்பான ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, போஸ்டல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. ரயில்வேக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த மாதிரியான டோல்கேட் பண்ணுற விஷயங்களுக்கு வந்து மத்திய அரசுக்கு நம்ம ரெசல்யூஷனும், மாநில அரசுக்கு முதல் முதலாக முதலாளிகளை கொண்டு ஒரு நலவாரியத்தை தமிழ்நாடு அரசு உலகத்தில் யாரும் பண்ணாத உருவாக்கியிருக்கு. ஸோ அதை எதிர்த்து தொழிற்சங்க பிரதிநிதிகளை இடம்பெறக்கூடிய ஒரு நலவாரியத்தை அமைத்து தாலுக்கா அளவில் பணியாற்றக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களும் அதில் இணைக்கணுங்கிறது இந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்டிடத் தொழிலிருந்து சினிமா துறையிலும் பார்த்தீங்கன்னா அதில் இப்போ கட்டிடத் தொழில் எடுத்துக்கிட்டால் சித்தாள், பெரியாள், மேஸ்திரி எல்லாருமே இந்த நலவாரியத்தில் வருவாங்க. திரைப்படத்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிஷியனு, கார்பெண்ட்ரு, லைட்மேனு, மேக்கப் எல்லா கிராஃப்ட்டும் அதில் வருவாங்க. ஆனால் என்ன ஒரு தலைவிதின்னே தெரியல, பத்திரிக்கையாளர் நல வாரியத்தில் எந்த பத்திரிக்கையாளருமே வர முடியல. இது ஒரு மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. முதலாளிகளை வந்து அதில் அதனுடைய நிர்வாகத்தில் வந்து போட்டிருக்காங்க. நம்ம இந்த வெல்ஃபேருங்கிறது முதலாளிகள்கிட்டேருந்து கிடைக்காத நியாயமான விஷயங்களை, கிடைக்க வேண்டிய விஷயங்களை போராடி பெறுவதற்கு தான் வெல்ஃபேர் சங்கங்கள் எல்லாமே. அதில் அந்த முதலாளிகளை இடம் பெற்றாங்கன்னா எதில் தான் எப்படி யாருக்கு போய் கிடைக்கும்? அதனால் வந்து புதுசாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, பகுதி நேர பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு பாகுபாடை ஏற்படுத்தி, பிரிவினை ஏற்படுத்தி, அதன் மூலமாக என்ன சதின்னு சொன்னால் முதலாளிகளை கொண்டு இயங்கக்கூடிய அந்த நலவாரியத்தில் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பகுதி நேர ஊழியர்களுக்கு வந்து நலவாரியத்தில் இடம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. தாலுக்காளருக்கு கூட இடம் கிடையாதுன்னு சொல்லி அப்படின்னா பதினைந்து சதவீதம் கூட இதில் வந்து பலன் பெற மாட்டாங்க. எப்படி வந்து குடும்ப நல நிதி குடும்ப நல நிதி பத்திரிக்கையாளர் மறைந்தாங்கன்னா அவங்களுக்கான பென்ஷன் அதெல்லாம் வந்து எப்படி பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் மட்டுமே கிடைக்கிறதோ, எண்பதுக்கும் மேற்பட்ட சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு எதுவுமே எதுவுமே கிடைக்கிறது இல்லையோ, அந்த ஒரு நிலை தான் வந்து இன்றைக்கி நலவாரியத்திலும் இருக்குது. இந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி இந்திய அளவில் டியூஜேங்கிறது எவ்வளோ வலிமையாக இருக்குது, இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாம் எவ்வளோ ஒரு ஜ ஒரு பத்திரிகையாளர்லாம் ஒரு ஒற்றுமையோடு இருக்கோங்கிறதையும் இதன் மூலமாக காட்டுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சோஷியல் மீடியான்னு சொல்லி சொல்கிறே கொண்டு வராங்க. நம்ம ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி செவன்ட்டி ஃபைவ் ஆக்ட் பிரகாரம் அன்றைக்கி வெறும் பத்திரிகை பிரிண்ட் மீடியா மட்டும்தான் இருந்துச்சு. அதற்கான சட்டத்திட்டங்கள் மூலமாக நிறைவேற்றப்பட்டது தான் இன்றைக்கி வரைக்கும் செயல்முறையில் இருக்கக்கூடியது. ஆனால் இன்றைக்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விஷுவல் மீடியாங்கிறது வர ஆரம்பிச்சிடுச்சு. நைன்டி எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு வந்து twenty percent twenty five percent visual media, seventy percent seventy five percent print media வந்துச்சு. அதுக்கப்புறம் forty percent visual media, sixty percent print மீடியான்னு வந்துச்சு. டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆயிடுச்சு, ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா thirty to thirty five percent தான் பிரிண்ட் மீடியா, மீதி ஃபுல்லாக வந்து விஷுவல் மீடியா ப்ளஸ் உங்களுக்கு யூடியூப்ஸு இந்த மாதிரி சோஷியல் மீடியா இதெல்லாம் வந்துச்சு. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் மீடியாவில் வர்றது மட்டும்தான் கோர்ட் நியூஸ்லேருந்து எல்லாமே அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆத் ஆத்தென்டிக்காக எடுத்துக்கிறாங்களே தவிர ஒரு ஒரு ப்ரூஃபாக எடுத்துக்கிறாங்களே தவிர விஷுவல் மீடியாவோ ஆன்லைன் ஆன்லைனில் வர்றதோ சோஷியலில் வர்றதோ சப்போர்ட்டிங்காக தான் எடுத்துக்கிறாங்க. அப்போது யார் அதில் தாக்கப்பட்டாலோ பாதிக்கப்பட்டாலோ நம்ம வந்து முறையாக சட்ட ரீதியாக நம்ம வந்து நடவடிக்கை எடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்றைக்கோ இருந்த பிரிண்ட் மீடியாவை பேஸ் பண்ணி ஆரம்பித்த ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவை கலைச்சிட்டு மீடியா கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம உருவாக்கணும்னா அதில் இது எல்லாமே உள்ளே வந்துடும். இதெல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு யூடியூப் போன்ற தவறான செய்திகளை பரப்புகிறவர்களை நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு வெப்பனாக வந்து அது பயன்படும். இன்னொன்று, சோஷியல் மீடியாங்கிறத வந்து அது ஒரு மீடியாங்கிறதுலேயே நம்ம கொண்டு வரக்கூடாது. சோஷியல் மீடியாங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் எடுக்கிற வாந்தி அது. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு இந்த ஜேர்னலிசம் விஷயத்தில் கொண்டு வரக்கூடாது, அதை கன்சிடரே பண்ணக்கூடாது. அது எதை எதை நம்ம அலோவ் பண்ணணும், எதை அலோவ் பண்ணக்கூடாது. யூடியூப்ஸில் கூட எதை அலோவ் பண்ணணும், எதை அலோவ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறோன்னா அதெல்லாம் அதை எல்லாத்தையும் ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும். அதெல்லாம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்தால் அது சட்டத்திட்டங்களுக்குள்ள, அதெல்லாம் சட்டத்திட்டங்களுக்கு வரணும்னா அதை ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிறத மாற்றி மீடியா கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிறத ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொண்டு வந்தால் தான் இதெல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ண முடியும். இது மாதிரி பல விதமான விஷயங்களை இந்த க இந்த இது மூலமாக நாங்கள் தீர்மானமாக போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயம் என்னென்னா, இந்த தேசிய குழு உறுப்பினருங்கிற பொறுப்பு இது வந்து ஒரு நானூறு மெம்பருக்கான விகிதாச்சாரத்தில் ஒருத்தருக்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நேஷனல் கவுன்சில் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ புதுசாக வந்து நம்ம இந்த மீட்டிங்கில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு அனௌன்ஸ் பண்ணதில் தமிழ்நாடுக்கும் அது ஒரு பெரு பெருமை என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி பல விஷயங்களை வந்து நம்ம சோஷியல் மீடியா எவ்வளோ தான் நம்ம ஃபோர்ஸாக சொல்கிறோம் பண்ணுறோன்ட்டு. அதில் நம்மளுடைய அருமை தோழர் உமாபதி சார் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட். இன்றைக்கி வந்து இந்த பத்திரிகை துறையில் வந்து எல்லாராலையும் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒருத்தர். இன்னொன்று வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிறதுக்கான ஒரு ரோல் மாடலாக இன்றைக்கி இருக்கார். இன்றைக்கி இன்றைக்கி வந்து அவர் அவருக்கான விஷன் அதெல்லாம் அவருக்கான வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வியூஸுங்கிறது மட்டுமே, வியூஸும் லைக்கு ஷேருன்றது மட்டுமே வச்சு நம்ம ஒருத்தர் டிசைட் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு முறுக்கு சொல்கிற மாமிக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வியூஸ் இருப்பான், அது கிடையாது விஷயம். அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு நல்ல கண்டென்ட் சொல்கிற ஒருத்தருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அதனால் உமாபதி சார் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு யங்ஸ்டர்ஸை கொஞ்சம் நல்ல விஷயத்தில் கைட் பண்ணக்கூடியவராக இருக்கார். ஸோ அவருடைய அவரை வந்து இப்போ நேஷ்னல் கவுன்சில் மெம்பராக இந்த மீட்டிங்கில் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து அகில இந்திய தலைவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.